ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய ஜெப்ரிக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸை வாரி வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டை விட்டு எத்தனையோ போட்டியாளர்கள் வெளியேறியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் இந்த அளவுக்கு கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஜெப்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் கூட பிறந்தவங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி ரொம்பவே முக்கியமானதை அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ அப்படி விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எண்பத்தி மூணு நாள் முடிவில் இதுவரையும் ஜெப்ரி எவ்வளோ சேலரி வாங்கியிருக்காங்க அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கலாம் அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ஜெப்ரிக்கு விஜய் சேதுபதி அவர்கள் என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்ல விரும்புகிறேன். நீ யாரு பேச்சையுமே கேட்காத, உன்னோட அம்மா பேச்சை மட்டும் கேளு. அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போது ரொம்பவே ஆழமாக சிறப்பாக வந்து பேசினாங்க. பல இடங்களில் திசை தெரியாமல் நிற்கிறப்ப அப்பா அம்மா பேசின வார்த்தைகள் தான் வெளிச்சமாக வந்து நிற்கும். நான் கொஞ்ச நேரம் தான் உன்னோட அம்மா பேசின பேச்சை வந்து கேட்டேன். அவங்க பேசின அந்த வார்த்தையிலேயே உன்னோட இந்த லெவலுக்கு ஸோ காரணம் அவங்க தான் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. அதே மாதிரி அவங்க ரொம்ப முதிர்ச்சியா அழகா பேசினாங்க. அவங்க சொல்றதை மட்டும் கேளு, இதை மட்டும் தான் நான் சொல்ல விரும்புறேன். உன்னோட வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக அமையும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் ஜெப்ரி கிட்ட சொல்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எத்தனையோ போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிருந்தாலும் ஜெப்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்பவே அட்வைஸ் பண்ணு ஸோ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக போற அளவுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஸோ ஜெப்ரியை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.